ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம Mahanadi serial ரசிகர்களுக்கு மெயினாக விஜய் காவேரியை பிடிச்சவங்களுக்கு இந்த வாரம் ஃபுல்லாக செம்ம டபுள் ட்ரீட் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம விஜய் செல்லத்துக்கு வேற பர்த்டே. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே செம்ம என்ஜாய்மெண்ட் தான். நம்ம விஜயோட பிறந்த நாளுக்கு காவேரி சர்ப்ரைஸாக ஒரு ரிங்கை ப்ரெசன்ட் பண்ணுறாங்க. அதோட செம்ம லவ்வோட அந்த ரிங்கை விஜய் செல்லத்துக்கு வந்து போட்டுவிட்டு தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நைட் ஃபுல்லாக உங்கள் என் கூடவே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், நான் இந்த லைஃப் ஃபுல்லாக எல்லா நைட்டுமே உன் கூட இருக்க ரெடி ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏக்கத்தோட காவேரி வந்து சொல்கிறாங்க. நம்ம காதல் மன்னன் விஜயோ உன்னை என்னைக்குமே நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை பார்க்கும்போது ரொம்பவே நம்மளுக்கே ஒரு கூஸ் பூம்ஸாக இருக்குது. காவேரி வந்து ரொம்ப ஏக்கத்தோட உருகி போய் வந்து தன்னுடைய லவ்வை வந்து விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்த நினைக்கிறாங்க. ஸோ I love you அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு ஐ அப்படின்னு சொல்லி வந்து சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் I love you love யூன்னு ப்ரப்போஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ட்விஸ்ட்டு. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து விஜய்க்கு இன்னொரு லவ், பழைய லவ் அந்த பாஸ்டில் இருந்தது இல்லையா? ஸோ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு கூட்டிகிட்டு வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஒரு மைண்டில் வந்து இருக்காங்க. பட் விஜய் மேலே வந்து ரொம்ப பொசசிவாக விட்டு கொடுக்க முடியாத அளவு கடந்த காதலும் இப்போ வந்து காவேரிக்கு வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது ரெண்டுக்கும் இடையில வந்து மாட்டிட்டு வந்து காவேரி வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ காவேரி விஜய் கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய பர்த்டே பாய் சுவாமி விஜய்க்கு உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருங்க.